om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் என் மேலேயே நான் சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ இதை கேட்டு முடிஞ்ச 15 நிமிஷத்துல சரியாக ஒரு மகிழ்ச்சியான நல்ல விஷயம் உன் வீடு தேடி வரப்போகுது. நீ எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கோ. உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை அழிக்கவும் முடியாது, உன்னை பாதுகாக்கவும் முடியாது, உனக்கு மகிழ்ச்சியை தரவும் முடியாது, துக்கத்தை தரவும் முடியாது. நீ மனசு வச்சினா மட்டும்தான் ஒரு விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்படவும் துக்கப்படவும் முடியும். நீயாக தேவையில்லாமல் கண்ட விஷயத்தை மனசுல நினைச்சு கஷ்டப்பட்டு வருத்தப்படுவதோ துக்கப்படுவதோ வேண்டாம் என் செல்வமே. எப்போதுமே நீ மகிழ்ச்சியா சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். என்ன நடந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கடந்து போக கத்துக்கோ. ஏன் இப்படி செஞ்சாங்க, எதுக்காக இப்படி நடந்ததுன்னு நடந்த விஷயங்களை யோசிச்சு அதுக்காக நியாயம் தேடிக்கிட்டு இருந்தீன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போய்விடும். எது நடந்ததோ அதை ஏத்துக்கோ. ஏத்துக்க மனசு வரலைன்னா அதை மாற்றி அமைக்க முயற்சி செய். மாற்றி அமைக்கவும் முடியலைன்னா முருகா இதை சரி செய்ப்பான்னு என்கிட்ட ஒப்படைச்சினா உன் கட்டளையை ஏற்று அதை சரி செய்யும் பொறுப்பையும் நான் செஞ்சு முடிப்பேன். சில நேரங்கள்ல நீ சிறந்த விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக சில மோசமான விஷயங்களையும் சந்திக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அப்படி கஷ்டமான விஷயங்களோ கசப்பான அனுபவங்களோ கிடைக்கும் போது நீ தயங்கி நிற்கவோ தளர்ந்து போகவோ வேண்டாமேன் செல்வமே. என்ன நடந்தாலும் நான் உழைச்சு முன்னேறி நல்ல நிலைமைக்கு வருவேன்னு உனக்கான முயற்சிகளையும் திறமைகளையும் அதிகரிச்சுக்கிட்டே இரு. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திடாத. ஏன்னா உழைப்பு மட்டும்தான் உன்னுடைய மரியாதையை அடுத்தவங்க கிட்ட உயர்த்தி காட்டும். கடல்ல பயணம் செய்யணும்னு நீ நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ. கடல்ல படகு போக ஆரம்பிக்கும் போது ஐயோ படகு ரொம்ப தூரம் போதே ரொம்ப தூரம் போதேன்னு பயப்படக்கூடாது. கரை மறைஞ்சாதான் கடல் நடுக்கடலுக்கு போய் அதுக்கப்புறம் அந்த கரையை போய் அடைய முடியும். அதை விட்டுட்டு பாதி தூரம் போகும் போதே ஐயோ நம்ம வந்த பாதை சரியானதா, நம்ம செய்யற விஷயம் சரியானதா, கரையெல்லாம் மறைஞ்சு போகுதே, நமக்கு ஆபத்து வந்துடுமோன்னு எந்த காரணத்திலும் எந்த விஷயத்தை செய்யும் போதும் பாதியிலேயே தயங்கவோ பயப்படவோ கூடாது. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் ஆபத்தையும் பிரச்சனையையும் துன்பத்தையும் தடங்கல்களையும் தாண்டி போகணுன்ற எண்ணமும் தைரியமும் வைராகியமும் இருந்தா மட்டும்தான் நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர முடியும் என் செல்வமே. உன் மேல நீ நம்பிக்கை வச்சு உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஜெயிக்கிறதற்கான முயற்சிகளை செய். நீ இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கிறன்றது ஒரு விஷயமே கிடையாது. தன்னம்பிக்கை சக்தி உடனிருக்கும் பட்சத்தில் எந்த உயரத்தையும் உன்னால எட்டி பிடிக்க முடியும். உன் வாழ்க்கையில என்ன சூழ்நிலை வந்தாலும் நீ யாரையும் தேடி போய் உதவி கேட்கக்கூடிய ஆளாக இருக்காத. ஏன்னா உனக்கு ஒரு ஆபத்து உனக்கு ஒரு உதவினா நானே உன்னை தேடி வந்து உதவி செய்வேன். மனிதர்களை நம்பி போகாதே என் செல்வமே.
உன் மனசுல வலியோ வேதனையோ கஷ்டமோ எதுவா இருந்தாலும் அதை போய் அடுத்தவன் கிட்ட கூறி ஆறுதல் கேட்கலாம் நினைக்காத. ஏன்னா உனக்கு ஆறுதல் சொல்ல நினைப்பவர்களை காட்டிலும் ஆஹா இவன் நல்லா கஷ்டப்படுறான்னு நினைச்சு சந்தோஷப்படுற மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னைக்காவது யாராவது உன் வீடு தேடி வரும்போது அவர்களை அவமரியாதை செய்யும் விதத்தில் நீ நடந்து கொள்ளாதே. உன்னை எத்தனையோ பேர் எவ்வளவோ மட்டமா பேசியிருக்காங்க. போயிருக்கும்போது குத்தி காட்டி உன் மனசு காயப்படும்படியும் பேசி அவமானப்படுத்தியும் இருக்காங்க. ஆனா உன் வீட்டுக்கு யாராவது தேடி வரும்போது அந்த தீய செயலையும் தவறான செயலையும் நீ செய்ய வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா வசதிங்கிறது நிலையானதும் கிடையாது, வறுமைங்கிறது தொடர்கதையும் கிடையாது. இன்னைக்கு வசதியா இருக்கவே நாளைக்கு அடுத்த உதவி கேட்டு கையேந்தி நிற்கும் சூழ்நிலையும் வரும். இன்னைக்கு வறுமையில இருக்கிறவன் நாளைக்கே நல்ல சந்தோஷமா வாழக்கூடிய செல்வ வளமும் வரும். எப்போதுமே கிடைக்காத விஷயத்தை பெருசு நினைச்சு ஏங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா கையில என்ன கிடைச்சிருக்கோ, என்ன வாழ்க்கை அமைஞ்சிருக்கோ அதை பெருசா நினைச்சு அதை சிறப்பா நினைச்சு நிறைவேறாத ஆசைகளையெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம கிடைச்சதை கொண்டு திருப்திகரமாக வாழ பழகு. நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ரெண்டே வழிகள் தான் இருக்குது என் செல்வமே. ஒண்ணு, உன் வாழ்க்கை சூழ்நிலையை நீ நினைச்சது போல மாத்தணும். இல்ல எதையும் என்னால மாத்த முடியலன்னு நினைச்சினா இருக்கிற சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நீ மாறிட்டு அப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமா உனக்கேத்த மாதிரி மாத்த பழகு. உன்னை புரிஞ்சுக்காதவங்க தான் நிச்சயமா உன்னை குறை சொல்லி கேலி பேசி சிரிப்பாங்க. உன்னையும் உன் திறமையும் புரிந்து கொண்டவர்கள் உன்னுடைய அன்பையும் நல்ல மனசையும் புரிஞ்சுக்கிட்டவங்க எப்போதுமே உன்கிட்ட இருக்க நிறைகளையும் நல்ல விஷயங்களையும் சொல்லி சொல்லி ரசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் உன்கிட்ட இருக்கிறதுனால தானே நானே உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஒரு இடத்துல நீ காட்டக்கூடிய கருணையும் உதவியும் அன்பும் மனித அபிமானமும் நிச்சயம் என்னைக்காவது ஒரு நாள் பல கோடி மடங்காய் உனக்கே திரும்ப வரும். நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன்னு சொன்னது போலதான் இப்போ நீ எல்லாரிடமும் நல்ல குணமாய் நல்ல கருணை கொண்ட உள்ளமாய் நடந்துக்கோ. நீ உன் வாழ்க்கையில அடையிற தோல்விகள் எல்லாம் சறுக்கல் தானே தவிர அது நீ கீழே விழுவதற்கான வீழ்ச்சி கிடையாது. ஒரு இடத்துல மலையில மேலே ஏறி போகும்போது கொஞ்சம் சறுக்கினாலும் திரும்ப ஏறி போய் உச்சத்தை தொட்டு விடுவாய் தானே. அப்படிதான் இப்போ உன்னுடைய வாழ்க்கையும் அந்த மலை போல. நீ அடைந்த இந்த சறுக்கல்களை நினைச்சு தயங்கி நிக்காத. சீக்கிரமே நீ ஜெயிப்ப. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் இருக்கு. ஒண்ணு காலம், இன்னொன்னு மௌனம். உன் மனக்காயத்தையும் மாற்றக்கூடிய மருந்தாக இந்த காலம் நிச்சயமாயிருக்கும். ஏன்னா காலத்தை மாற்றியமைக்கும் உன் அப்பன் முருகன் உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து நீ சந்தோஷமா வாழும்படி எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர தயாராக இருக்கேன். உன்கிட்ட உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் நீ இறங்கி போய் பேசுறதோ அல்லது உன் மதிப்பை குறைச்சிக்கிட்டு அவங்கள தேடி போறதோ வேண்டாம். உனக்கு அவங்க மரியாதை கொடுக்கல, உனக்கு அவங்க உண்மையா இல்ல, உன்கிட்ட அன்பா பாசமா அக்கறையா அனுசரணையா இல்லாதவங்களுக்காக நீ ஏன் விட்டு கொடுத்து போகணும்?
உன்னை பிடிக்கலன்னு சொல்லி விலகி போறவங்க கிட்ட போய் ஏன் பிடிக்கல, எதுக்காக போறீங்கன்னு கேள்வி கேட்காத. ஏன்னா அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க தானே, இனிமே நீ என்ன கேட்டாலும் அதுக்குன்னு பல காரணங்களை சொல்லி இன்னுமே உன் மனசை கஷ்டப்படுத்துவாங்க. ஏன்னா பொய் சொல்றதுக்கு 1000 காரணங்கள் கிடைக்கும், உண்மையை சொல்வதற்கு தானே காரணங்கள் இருக்காது. உன்னை விட்டு விலகி போன உறவோ தொலைஞ்சு போன உறவோ யாரையும் தேடி போகாதே. உன்னை மறந்து போனவங்க மறந்து போனவங்களாகவே இருக்கட்டும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கை சூழ்நிலையை நான் மாத்துறேன். இன்னைக்கு எந்த உறவு உன்னுடன் நட்பு கொள்கிறதோ உறவு கொள்கிறதோ அப்படி உன்னை தேடி வந்த உறவை நீ விட்டுவிட வேண்டாம். விலகிச் செல்லும் மனிதர்களை விட்டுவிடணும். ஏன்னா சில பேருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்கள் தான் பளபளப்பாக தெரியும். ஏன்னா எப்பவுமே உண்மையான விஷயங்கள் சாதாரணமா இருக்கும், ஜொலி ஜொலிப்பா இருக்கும். ஆனா பொய்யான விஷயங்கள் ரொம்ப பளபளப்பா இருக்கும். அது நகையா இருந்தாலும் சரி, வேற எதுவா இருந்தாலும் சரி. அதே போலதான் மனிதர்களும். பொய்யாய் நடிக்கக்கூடிய மனிதர்களை நம்பி போனவங்க நாளைக்கே உண்மையா இருக்கக்கூடிய நீதான் வைரக்கல்னு உன்னை நிச்சயமாக தேடி வருவாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறான் என்றால் அவனுக்கு இன்னும் வாழ்க்கையின் மதிப்பு தெரியலன்னு தானே அர்த்தம். நீயும் அப்படி உன் வாழ்க்கையின் மதிப்பை உணராத ஆளாக, நேரங்காலத்தை வீணடிக்கக்கூடிய ஆளாக இருந்துராத. சுயநலவாதிகள் சில பேர் உன் கூட இருந்துகிட்டு உரிமையா இருக்கிறது போல பேசி நடிச்சு பொய்யா பழகிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு சுயநலவாதிகளை விட்டு விலகி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பி. அடுத்தவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நான் உன்னை படைக்கல. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா அனுபவிச்சு ரசிச்சு வாழு. உனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு முடி. அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். ஆனா அதையெல்லாம் கத்துக்கிட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருக்க பழகிட்டீனா நிம்மதி தானாக உன்னை தேடி வருமேன்னு சொல்லுமே. நல்லா பேசுறாங்கன்னு நினைச்சு, நம்ம கூட நல்லா பழகுறாங்கன்னு நினைச்சு அவங்களுக்கு துணைய ஆதரவா நிப்போம்னு நினைச்சு அவங்க எதிரிக்கு எதிரியாக நீ நின்று விடாதே. ஏன்னா இன்னைக்கு அவங்க எதிரியா சண்டை போட்டு இருக்கலாம், நீ இவங்களுக்கு துணையா இன்னைக்கு நின்றுவ. நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு உன்னை எதிரியாகவும் குற்றவாளியாகவும் ஆக்கி பேசிடுவாங்க. அதனால ஒருபோதும் ஒருவருக்கு துணையாக நின்று இன்னொருவரை எதிர்த்து கொள்ளாதே. எப்போதும் எல்லாருக்கும் பொதுவான ஆளாக இரு. அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நிம்மதியானதாக இருக்கும்.